அப்ப ஒரு நூலகத்துக்கு போய் பார்வையிட சென்ற போது அங்க ஒரு நூலை பாதுகாக்கிற முறையை அவங்க பார்த்துட்டு தான் இந்த எண்ணமே அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கு. எப்படி வந்து நூல்களை வந்து ஜெர்மனியில பாதுகாக்கிறாங்க என்பதை வைத்து தான் இப்படி ஒரு ஆவண காப்பகத்தை மின்வெளியில, விண்வெளியை போல இது மின்வெளியில நம்முடைய தமிழ் ஆவணங்களை பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணமே அவருக்கு அந்த அந்த நகரத்தினுடைய பெயர் வந்து செக்கு நாட்டில் இருக்கிற ஒரு நகரம், அது பிராக் என்ற நகரம். லத்தீன் மொழியில இருக்கிற ஒரு நூலை வந்து பாதுகாக்கிற ஒரு நூலகம் செக்கோலஸ் செக்கோஸ்லோவேக்கியாவில் பிராக் என்ற நகரம், தலைநகரம். அந்த நகரத்தில் இருக்கிற ஒரு நூலை வந்து ஒரு குட்டி நூல், அது ஆட்டுத்தோல் அட்டை போட்ட பழைய நூல். அது கருப்பு சிவப்பு எழுத்துக்கள்ல ஒரு கட்டுத்தாள் வச்சு க கட்டி அந்த நூலை வந்து ஒரு கண்ணாடி மேஜையில் வச்சிருந்ததை பார்த்துருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது, ரெண்டாயிரம் தொடங்க போகுது, புத்த தொடங்க போகுது. அப்ப அந்த நூலை பார்த்தோன்னா தமிழ் நூல்கள் இப்படி எவ்வளவோ நூல்கள் இருக்கே, பழைய ஆவணங்கள் இருக்கே, இவற்றையெல்லாம் நாம் வந்து பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியதன் காரணமாக அப்போது தொடங்கிய ஒரு எண்ணம் தான் அவர்களை இன்றைக்கு இன்றைக்கு நீங்கள் காணொலியில பார்த்தோம் இல்லையா, அதில் பார்க்கிற இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக அவருடைய பணிகளை பார்க்கிற போது அவர் ஒரு மாபெரும் தமிழ் மரபுக்காக அவர் தன்னுடைய நேரத்தை, அவர் அமைச்சர் அவர்கள் சொன்னதைப் போல தன்னுடைய இளமை காலம் முழுவதையுமே தமிழ் சீரிழமை திறம் வியந்து என்று நாம் பாடிக்கொண்டிருக்கிறோம் இல்லையா, அந்த வே சீரிழமை திறத்தை அவர் பாதுகாக்கிற வேலையை ஈடுபட்டிருக்கிறார். அவருக்காக நாம் பாராட்டலாம். நண்பர்களே, நான் வந்து இந்த மக்கள் எனக்கு நான் பேச வரும்போது எனக்கு சிறப்பு செய்வதற்காக கொடுக்கப்பட்ட புத்தகம் வந்து மக்கள் வரலாறு. இந்த புத்தகத்தை பற்றியும் இந்த தலைப்பில் தான் நான் பேசணும். ஆனால் இந்த புத்தகம் இன்றைக்கு தான் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆனால் மாடல் காப்பியாக இருந்தபோது எனக்கு ஒரு பிரதியை அவர்கள் கொடுத்து விட்டார்கள். நான் பிறந்தது கும்பகோணம் என்றாலும் கூட என்னுடைய சொந்த ஊர் வந்து மேலூருக்கு பக்கத்தில் இருக்கிற சண்முகநாதபுரம். எங்கள் ஊருக்கு நாங்கள் பஸ்ஸில் போகிற போது நான் இறங்கக்கூடிய பஸ் ஸ்டாப்புக்கு பேர் அரிட்டாப்பட்டி விளக்கு. அரிட்டாப்பட்டி விளக்கில் இறங்கி இடது பக்கம் போனால் ஒரு கிலோமீட்டர்ல அரிட்டாப்பட்டி. அங்கதான் சமண குகை, சமண படுகைகள்லாம் இருக்கு. இப்ப அரசாங்கம் அறிவித்திருக்கிற அந்த பல்லுயிர் பாதுகாப்பு மையம் அது வந்து அந்த அரிட்டாப்பட்டி. அது இந்த பாதுகா பல்லுயிர் பாதுகாப்பு பிரதேசத்தில் தான் எங்க ஊர் இருக்கு, சண்முகநாதபுரமும் இருக்கு. ஆகவே நான் சிறு வயதிலிருந்தே வரலாற்றோடு ஆஹ், வரலாற்றோடு நான் வந்து விளையாடியவன். வரலாற்றோடு நான் வந்து அதன் அந்த சின்ன சின்ன வயசுல விளையாட்டு பரிய பிராயத்திலிருந்தே விளையாட்டோடு நான் வளர்ந்தேன். அங்கே வந்து ஒரு குடவரை கோயில்களை பற்றி எனக்கு முன்னால் பேசியவர்கள் குறிப்பிட்டார்கள். அங்கே ஒரு அரு- அருமையான ஒரு குடவரை கோவில் இருக்கு. மதுரையில் வந்து தொல்லியல் நடையெல்லாம் நடக்கிறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து அரிட்டாப்பட்டிக்கு வருவாங்க. மதுரையில் மட்டுமல்ல, பல நாடுகளிலிருந்து ஆய்வாளர்கள் எங்கள் ஊருக்கு வருவாங்க. அப்படி ஒரு இப்போ வந்து பெரிய டங்ஸ்டன் எடுக்க போகிறேன் அப்படின்னோடனே ஒரு மாபெரும் போராட்டம் அனைத்து கட்சியினரும் தமிழ்நா தமிழகம் முழுக்க வந்து அங்கே நடத்துனாங்க. அங்கே அந்த சாதாரண மக்கள் கூட வந்து அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு எங்களுடைய மரபை நாங்கள் ம- யானை மலை இருக்குது, இந்த மாதிரி பல நினைவு சின்னங்கள்லாம் இருக்குது, இவற்றை வந்து நீங்கள் டங்ஸ்டன் எடுப்பதற்காக அழித்து விடக்கூடாது என்று போராடினார்களே, அந்த மையத்திலிருந்து தான் நானும் பிறந்து வளர்ந்து இங்கே வந்திருக்கிறேன். ஆகவே இந்த தலைப்பு நான் பேசுவதற்கு மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். அது மட்டுமல்ல, சென்னையினுடைய முன்னூற்றி எண்பத்தி ஏழாவது ஆண்டை வந்து நேற்று நாம் கொண்டாடினோம். சென்னைக்கு தான் முப்ப முன்னூற்றி எண்பத்தி ஏழு வயது. ஆனால் இந்த மண்ணுக்கு ரெண்டாயிரம் ஆண்டு கால வரலாறு இருக்கிறது என்பதை நேற்று மின்னம்பலம் பத்திரிகையில் ஒரு கட்டுரை மூலம் படித்தேன். பல்லாவரத்தில் கிடைக்கிற ஒரு தொல்லியல் பொருட்கள், எச்சங்கள், இந்த கீழடியில் கிடைக்கிற மண்பானை போல ஆஹ், பல பொருட்கள் பல்லாவரத்தில் கிடைத்திருக்கிறது. அது காஞ்சிபுரத்தினுடைய தொடர்ச்சியாக பல்லாவரம் இருந்திருக்கிறது. நம்முடைய மயிலாப்பூருக்கும் ரெண்டாயிரம் வருடம் வரலாறு இருக்கிறது. ஆகவே இந்த சென்னை என்பது நீண்ட காலமாக இருந்து கொண்டிருக்கிறது. இங்க இருக்கிற செயின்ட் ஜார்ஜ் கோட்டையின் மூலமாக வெள்ளையர்கள் அமைத்த இந்த நகரத்துக்கு தான் முன்னூத்தி எண்பத்தி ஏழு வயதே தவிர இந்த சென்னையை சுற்றி பல்வேறு பெயர்களில் கிராமங்கள் இருந்திருக்கின்றன. ஆகவே அதற்கு நீண்ட கால வரலாறு இருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை நாம் இங்க இருக்கிற ஒவ்வொருவரும் சரி, அவங்க ஒவ்வொருவருக்குமே கொஞ்சம் தூரம் நம்ம வீட்டை கொஞ்சம் தூரம் தோண்டினாலே நமக்கு வந்து தொல்லியல் எ- ஆ, ஆதாரங்கள் கிடைக்கக்கூடிய மாபெரும் வரலாற்றோடு தான் நாம் பிறந்திருக்கிறோம். இது யாருமே வந்து சரி இந்த ஊர்ல கீழடியில் கிடைக்கிறது என்பது வந்து மட்டுமல்ல, நம்முடைய ஊருக்கு பக்கத்தில் கூட. ஏன்னா நான் வந்து இவர்களுடைய இந்த மக்கள் வரலாறு நூலை நான் படிக்கிற போது இவர்கள் சென்று வந்திருக்கிற எல்லா ஊர்களிலேயுமே, இவங்க இப்ப பார்க்கிற எல்லா ஊர்களிலுமே கல்வெட்டு இருக்கு, ஏதேனும் ஒரு செப்பேடு இருக்கு, ஏதேனும் ஒரு பழைய ஓலைச்சுவடி இருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கிற முப்பத்தெட்டு மாவட்டங்களிலும் இந்த மக்கள் வரலாற்றுக்கான தடயங்கள் இவர்கள் தேடி தேடி பார்த்து அதை வந்து ஆவணங்கள், அதாவது ஏற்கனவே பாதுகாக்கப்பட்ட ஆவணங்களாக இருந்தாலும் அதை மின்னணு ம- ஆவணங்களாக பாதுகாக்கிறார்கள். அந்த வேலைக்கு தான் வந்து இந்த புத்தகம். இது ஒரு நூறு வாரங்கள் இந்த மக்கள் வரலாறு என்ற தலைப்பில் நூறு கட்டுரைகளாக எழுதி மலேசியாவில் இருக்கிற பத்திரிகையில் தொடராக எழுதினார். அதுதான் இப்போது புத்தகமாக வந்திருக்கிறது. மக்கள் வரலாறு என்பது என்ன? மன்னர்களுக்கு தான் வரலாறு இருக்கிறது.
கோட்டைகள் இருக்கிறது, கொத்தளங்கள் இருக்கிறது, கோபுரங்கள் இருக்கிறது, அரண்மனைகள் இருக்கிறது. ஆனால் சாதாரண மக்களுக்கு வரலாறு இருக்கிறதா என்று ஒரு இடத்துல அவர் பேசுகிறார். சாதாரண மக்களுடைய வரலாறு எவற்றிலாவது பதியப்பட்டிருக்கிறதா என்று பார்க்கிறார். சாதாரண மக்களுடைய வரலாற்றைத்தான் அவர் கீழடியில் கிடைக்கிற மண்பாண்டம், பாலகிருஷ்ணன் சார் சொன்னதை போல கீழடியில் கிடைக்கிற ஒரு மண்பாண்டத்தில், அங்கு கிடைக்கிற ஒரு காக அணியில், அவர்கள் சாப்பிடுகிற ஒரு தட்டு, அந்த கீழடியில் கிடைக்கிற ஒரு ஒரு கட்டடத்தினுடைய ஒரு மாபெரும் கட்டடம் அங்கே இருந்திருக்கலாம், அந்த கட்டடத்தினுடைய எச்சம். இப்ப சமீபத்தில் கரூருக்கு பக்கத்தில் ஒரு இரண்டாயிரம் ஆண்டு பழமையான செங்கல், அது ஒரு கட்டுரையில சொல்றார். இப்படி நம்முடைய நீண்ட கால வரலாற்றுக்கு ஆதாரமான பல விஷயங்களை இந்த மக்கள் வரலாறு என்ற புத்தகத்தில் சுஹாசினி அவர்கள் பதிவு செய்கிறார். அதற்கு நாம் வந்து ஒரு இலக்கிய சான்று, நம்மை வரலாறு, நம்மை பொறுத்த வரைக்கும் வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மக்கள் வரலாறு என்பதை நாம் தனியாக பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அது வெறுமனே வந்து மன்னர்கள் வரலாறாக மட்டுமல்ல, நாம் சங்க இலக்கியத்தில் பேசுவது எல்லாம், நம்முடைய சிலப்பதிகாரம் பேசுவது எல்லாம், நம்முடைய இலக்கியங்களுடைய தொடக்க காலத்தில் பேசப்பட்ட அனைத்துமே மக்களுடைய வரலாற்றைத்தான் நாம் இலக்கியமாக பதிவு செய்திருக்கிறோம். சிலப்பதிகாரத்தை பொறுத்தவரை ஒரு மன்னருடைய வரலாற்றை அது எழுதலை, அது ஒரு சாதாரண மனிதனுடைய வாழ்க்கை வரலாற்றைத்தான் அது ஒரு இலக்கியமாக, ஒரு யதார்த்தவாத நாவல். அது ஒரு காவியமாக இருந்தாலும் கூட அது ஒரு யதார்த்தவாத நாவல். அதில் பதிவு செய்யப்பட்டிருக்கிற பல காட்சிகள் வந்து நாம் இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்முடைய உடை, நடை, நம்முடைய வாழ்க்கை முறை எல்லாவற்றையுமே வந்து சிலப்பதிகாரத்திலேயே நம்ம வந்து பார்க்க முடிகிறது. சிலப்பதிகாரத்துல இருக்கிற ஒரு ஒரு அங்காடி வீதியை பற்றி ஒரு வரிகள். அங்கடி வீதியும் அழகிய வணிகரும் செங்கன் கமுகினோடு திருபுணர் மஞ்சளும் நறுமணம் கற்பூர நெய்தலும் நல்கினர். தங்கமும் பொன்னும் தகிடு சிராமும் செங்கல் வினையும் செம்பொறையும் விரைந்தோடும் வண்டினோடு விற்பனையும் நின்றது என்று அந்த அங்காடி வீதியை பற்றி ஒரு வர்ணனை. அதே போல ஒரு ரெண்டு மூன்று சிலப்பதிகாரத்தில் மட்டும் ஒரு தொழில், என்னென்ன தொழில்கள் நடந்தது என்பதை பற்றி, இது எல்லாமே வந்து இது க கற்பனாவாத நாவல் அல்ல. இதற்கு வந்து ஒரு ஏதோ ஒரு ஒரு க யதார்த்தம்னா மாய யதார்த்தம் இதெல்லாம் எதுவுமே இல்லை, மாயங்கள் எதுவுமே இல்லை. இது எல்லாமே தரையில் இருக்கிற வாழ்க்கையை பற்றிய குறி வாழ்க்கையை தான் நம்ம இலக்கியங்கள் பதிவு செய்திருக்கு என்பதற்கான ஆதாரம். அதனால் அதே வரிகளை சொல்றேன். நெய்தவர் நெசவினர், நெய்தும் பட்டு உடுப்பினர், கலைவினை தச்சர், கல்லினை உருக்கும் உழவர். அது செம்ம கொல்லர் கொல்லரை பற்றி ஒரு சொல்றார் பாருங்க இளங்கோவடிகள், கல்லினை உருக்கும் உழவர். நம்முடைய இரும்பு காலம் வந்து நம்ம சொல்றோமே, இப்போ ஐயாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்முடைய இரும்பு இரும்பு வந்து விட்டது, நம்முடைய இரும்பு காலத்தினுடைய காலத்தை வந்து நம்ம பதிவு செய்கிறாங்க. அங்கே கல்லினை உருக்கும் உழவர், சுண்ணாம்பு செய்கினர், கட்டிடும் குயவர், விற்பனை வியாபார வியாபாரம் நடந்திருக்கு வித்தகர் பலரும் என்று தொழில்களுடைய பட்டியல். அதே போல உணவு முறைகளுடைய பட்டியல். அவரவர் விருந்தினை பொறுத்து அகல்வரை அகல்வயிறு, இடைவயிறு, அரிந்தோம்பு, வெவ்வேறு வகை வெஞ்சனங்கள். நம்ம வீட்டில் ம மதுரை மாவட்டத்தில் பேசுவோம், தொட்டு வந்து வெஞ்சனம்னு சொல்கிறோம் இல்லையா, அது வந்து அந்த வார்த்தையே பயன்படுத்துகிறார். அரிசியும் நெய்யும் அப்பமும் இட்லியும் கறிகளும் குழம்பும் பால் கலந்த பாயசமும் இனிய திரவியமும் தேனும் பழங்களும் பல்வகை பண்டங்களும் பரிந்தன என்று உணவு வகைகளை பற்றி. அதே போல சமூக வாழ்க்கை எப்படி இருக்கிறது, வழிபாட்டு முறைகள் எப்படி இருக்கிறது. அந்த அப்போ அப்போ வந்து வழிபாட்டு முறைகளில் முருக வழிபாடு இருக்கிறது. அங்கே அப்போது விஷ்ணு வழிபாடு, இந்திர வழிபாடு, பலவிதமான ம கடவுள்கள், ஆடை அணிபரங்கள் எல்லாவற்றை பற்றியும் இந்த சிலப்பதிகாரத்தில் மூ அதாவது முக்கியமாக வந்து என்னென்னா மூன்று நாடுகளை பற்றி அவங்க பயணம் தானே அது. நம்முடைய புலம்பெயர்வு நடக்கிற போது ஒரு புகாரிலிருந்து புறப்பட்ட கோவலனும் கண்ணகி நடந்து போகிற போது பார்க்கிற காட்சிகள் பலவற்றை வந்து இந்த சிலப்பதிகாரத்தினுடைய பல்வேறு பாடல்களில் நாம் பார்க்கிறோம். இப்படி பார்க்கிற போது ஆர் பாலகிருஷ்ணன் அவர்கள் ஒரிசாவில் பணியாற்றிய போது ஒரு குறிப்பை எழுதியதை சுபாஷினி இந்த புத்தகத்தில் பதிவு செய்கிறார். அது என்ன அப்படின்னா, நம்முடைய தேனி மாவட்டத்தில் இருக்கிற ஊர் பெயர்கள் அவர் ஒரிசாவில் பணியாற்றுகிற போது அந்த மாநிலத்தில் ஊர் பெயர்களாக இருக்கிறது. ஆகவே அவர் சொல்றார் இல்லையா, சிந்துக்கும் வைகைக்கும் தூரம் இல்லை என்று சொல்வதற்கு ஆதாரமாக அதை வைக்கிறார். தூரம் இல்லை என்று ஆதாரமாக வைக்கிறார். இங்க இருக்கிற ஊர் பெயரை வந்து அங்க இருக்கணும்னா அங்க இருக்கிறவங்க இங்கே வந்திருக்கணும், இல்லைன்னா இங்க இருக்கிறவங்க அங்க போயிருக்கணும். இந்த பயணத்தின் இந்த புலம்பெயர்கள் நம்மளுடைய திராவிட மக்கள் புலம்பெயர்ந்து அங்கே போய் வாழ்ந்திருக்கிறார்கள், அல்ல அங்கே இருக்கிறவங்க தான் இங்கே இருப்பாங்க. ரெண்டு பேருக்கும் ஆரிஜின் ஒன்று தான் என்பதற்கான ஆதாரமாக அதை வைக்கிறார். இதை வந்து நாம் வந்து இந்த புலம்பெயர் பயணத்தை வந்து சிலப்பதிகாரத்தில் அவர் குறிப்பிடுகிற போது அதில் ஃபுல்லாக வந்து இது போன்ற குறிப்புகள் என்னென்ன உணவு வகைகள் இருக்குது என்னென்னு பார்க்கும்போது இங்கே இருக்கிற எல்லா கலாச்சார அம்சங்களும் இன்னொரு இடத்துலையும் இருக்குது, அது பரவியும் இந்தியா முழுக்க இருந்திருக்கலாம் என்பதற்காக இதை நான் சொல்கிறேன். இது போல் கீழடியில் கிடப்பவையெல்லாம் நமக்கு புறச்சான்றுகள், காதணியோ அல்லது மட்பாண்டமோ அல்லது வந்து செங்கல்லோ. ஆனால் அதற்கான அகச்சான்றுகள் நமக்கு ஏற்கனவே நமக்கு சிலப்பதிகாரம் போன்ற இலக்கியங்களில் இருக்கிறது. மேலும் சில அகச்சான்றுகள் என்று நாம் சொல்லப்போனால் நம்முடைய கதை பாடல்கள். நாம் வந்து நல்லதங்காள் கதையை கேட்கிறோம், அதே போல் வந்து மயில் ராவணன் கதை, இது போன்ற ஊர்களில் கிராமப்புறங்களில் வெறும் ம ஒரு சாதாரண மக்கள் பாடுகிற கிராமத்தில் திருவிழாக்களில் அல்லது ஏழை ஏழை இறந்த வீடுகள், ஏழை வீடுகள், இது போன்ற இடங்களெல்லாம் பாடுகிற கதை பாடல்களை கேட்கிற போது மக்கள் வாழ்க்கை அதில் பதிவாகி இருக்கிறது.
அதே போல பழமொழிகளில் பதிவாயிருக்கு மக்கள் வாழ்க்கை. ஒரு ஜாதியை தன்னை தங்களுடைய ஜாதியை தானே பெருமையாக சொல்கிற பழமொழிகள் இருக்கு, இன்னொரு ஜாதியை குறைவாக சொல்கிற பழமொழிகள் இருக்கு. இப்படி பழமொழிகள் கூட மக்கள் வாழ்க்கை பதிவாகி இருக்கிறது. நடுகற்கள் நடுகற்கள் என்பது வந்து வீர வழிபாட்டு நினைவு, அந்த அந்த ஊருக்காக போராடி மடிந்த ஒரு வீரனுக்காக நடப்பட்ட அந்த நடுக்கற்கள்ல புலிக்குத்திக்கல், நவகண்டம் இது போன்ற பல க கற்களை எல்லாம் வந்து அவர் பார்த்து அவற்றை புகைப்படம் கொடுத்து அதை வந்து ஆவணப்படுத்துகிறார். இன்னும் சொல்ல போனால் அவர் இப்போ எனக்கு முன்னால் பேசிவிட்டார். அந்த இசை கல்வெட்டுகளை பற்றி ஒரு அற்புதமான அரைச்ச அரைச்சலூர் என்ற ஊரில் ரெண்டாம் நூற்றாண்டில் இருக்கிற அழகான தமிழ் எழுத்து தமிழ் எழுத்துக்களில் அந்த இசை குறிப்புகளை கொண்ட ஒரு கல்வெட்டு, அதை தேடி பார்த்து அதை வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. பல்வேறு அதே போல புறச்சான்றுகளான கீழடி போன்ற கிடைக்கிற அந்த அகழ்வாராய்ச்சி பொருட்களில் கிடைக்கிற ஆதாரங்களை மின்னணு ஆதாரங்களாக நமக்கு இந்த புத்தகத்தில் அவர் எப்படி பதிவு செய்திருக்கிறார் என்பதை நூறு கட்டுரைகளாக நாம் இந்த மக்கள் வரலாறு என்பவற்றில் பார்க்கிறோம். இறுதியாக ஒரே ஒரு கவிதையை மட்டும் நான் படித்துவிட்டு, என்னுடைய கவிதை அல்ல, ஒரு கவிதை வந்து மக்கள் வரலாறு என்பதை பற்றி படிக்கிற போது அந்த கவிதையை சொல்லாமல் நிறைவு செய்ய முடியாது. அற்புதமான ஒரு கவிதை, பெட்ரோல் ஃப்ரட் எழுதிய அந்த கவிதையை படித்து நான் விடைபெற விரும்புகிறேன். சாப்பிட்றதுக்கு பிறகு நீங்கள் வந்து இது முதல்ல இந்த சாப்பிட்றதுக்கு முன்னாடி உள்ள நிகழ்ச்சியெல்லாம் இருந்தேன். இப்போ திடீர்னு வந்து நீங்கள் அதுக்கப்புறம் பேசுறீங்களா? நாங்கள் எனக்கு இவ்வளோ பேர் போயிடுவாங்களா இருப்பாங்களான்னு தெரியல. ஆனால் மகேந்திரன் சார் இருப்பீங்கல்ல, நல்லதா போச்சு. இந்த பாருங்க, இது பகுத்தறிவுள்ள பாட்டாளியின் பாடல் என்ற ஒரு க தலைப்பு உள்ள கவிதை. இது பெட்ரோல் ஃப்ரட் எழுதிய கவிதை. ஜெர்மன் கவிஞர், நாடகாசிரியர். கவிதையை பாருங்க. ஏழு நுழைவாயில்கள் கொண்ட தேபன் நகரை கட்டியது யார்? மன்னர்களுடைய வாழ்க்கையை, மன்னருடைய வரலாற்றையே எழுதுறீங்களே, அவர்கள் வேலை செய்த அரண்மனையை கட்டியவனுடைய வாழ்க்கையை பற்றி சிந்தித்து பார்த்திருக்கிறீர்களா என்று கேட்கிற ஒரு கவிதை. கோபுரங்களை கட்டியவர்களை நீங்கள் ராஜராஜ சோழனை தெரியும், அதில் உழைத்த ஆயிரக்கணக்கான தொழிலாளர்களை தெரியுமா என்று தமிழில் நம்ம மாற்றிக்கலாம். அந்த மாதிரியான ஒரு கவிதை. ஏழு நுழைவாயில்கள் கொண்ட தேபன் நகரை கட்டியது யார்? வரலாற்று புத்தகங்களில் உள்ளன அரசர்களின் பெயர்கள். அரசர்களா சுமந்து வந்தனர் கட்டட வேலைகளுக்கான கற்களை. பலமுறை நிர்ம நிர்மூலமாக்கப்பட்டது பாபிலோன் நகர். மீண்டும் மீண்டும் அதை நிர்மாணித்தவர்கள் யார்?
பொன் கதிர் வீசும் லிமா நகரத்தில் எவ்விதமான வீடுகளில் வாழ்ந்தார்கள் தொழிலாளிகள்? ராஜாக்கள் வாழ்கிற அரண்மனை அரண்மனைகளை பற்றி குறிப்புகள் இருக்கு, ஆனால் மக்கள் வாழ்ந்த வீடுகளை பற்றி எங்காவது குறிப்பு இருக்கிறதா அப்படின்னு கேட்கிறார். சீன சுவர் கட்டி முடித்ததும் கொத்தர்கள் மாலையில் எங்கே சென்று படுத்தனர்? மாபெரும் நோம் ரோம் நகரத்தில் எங்கும் வெற்றி வளைவுகள், அவற்றை கட்டியவர்கள் யார்? யாரை வென்றனர் சீசர் மற்றும் பேரரசர்கள்? பெருமளவில் புகழப்பட்ட பைசான்ஸ் நகரத்தில் குடிமக்கள் எல்லோரும் மாட மாளிகைகளா எல்லோரும் இருந்தனர். இதிகாச புகழ் அட்லாண்டிஸை கடல் விழுங்கிய இரவில் மரணத்தின் பிடியிலிருந்து அடிமை மரணத்தின் பிடியிலிருந்து விடுவிக்க அடிமைகளின் உதவியை நாடி கூக்குரல் இடவில்லையா? காலை அலெக்சாண்டர் காலை காலைன்னா அந்த வீரமுள்ள அப்படின்னா காலை அலெக்சாண்டர் இந்தியாவை வென்றான். ஆனால் அவன் தனியாகவா வென்றான்? அப்போது ஒரு சமையல்காரன் கூடவா அவனோடு வரவில்லை? ஸ்பெயின் நாட்டு அரசன் அழுதான். அவனுடைய கப்பல் கடலில் மூழ்கும் போது வேறு யாருமே அழவில்லையா? இரண்டாவது ஃப்ரெடரிக் ஏழு ஆண்டு போரில் வென்றான். அவனை தவிர வேறு யார் வென்றார்கள்? ஒவ்வொரு பக்கத்திலும் ஒரு வெற்றி விழா. அந்த வெற்றி விழாவில் உணவு சமைத்தவர்கள் யார் யார்? பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு மாவீரன் வருகிறான். அவர்களின் செலவுக்கு முதலீடு செய்தவர்கள் யார்? கணக்கிலடங்காத சாதனை கட்டுரைகள், கணக்கிலடங்காத கேள்விகள் என்று அந்த கவிதை முடிகிறது. ஆகவே மன்னர்கள் மட்டுமல்ல வரலாறு என்பது, மக்களுக்கும் வரலாறு இருக்கிறது. அவர்கள்தான் வரலாற்றை உருவாக்குகிறார்கள். உப்பு சத்தியாகிரகத்தை காந்தி நடத்தியிருக்கலாம், ஆனால் அது வெற்றி பெற வைத்தது அதில் கலந்து கொண்ட மக்கள் தான் என்பதை நாம் புரிந்து கொள்ளும் போது வரலாறு முழுமையடைகிறது என்பதை கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி இந்த அறிஞர்கள் சபையை என்னையும் பேச அழைத்ததற்காக சுபாஷினி அவர்களுக்கும் தமிழ் மரபு அறக்கட்டளைக்கும் மீண்டும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
பிராக் பிராக் நகரத்தின் ஆட்டுத்தோல் அட்டை நூலில் தொடங்கி பிரக்டின் ஆய்வு கவிதையுடன் நிறைவு செய்த திரைப்பட பாடலாசிரியர் ஆய்வாளர் பிருந்தா சாரதி அவர்களுக்கு எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.